நம்மள நிறைய பேரோட கனவு இந்தியாவோட ஒரு முக்கியமான மருத்துவ நிறுவனமான நிம்ஹான்ஸ்ல வேலை செய்யணுங்கிறது. இப்போ அந்த கனவை நனவாக்க ஒரு அருமையான வாய்ப்பு வந்திருக்கு. வாங்க, இந்த வேலை வாய்ப்பு அறிவிப்புல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, நாம எதெல்லாம் கவனிக்கணும்னு ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். NIMHSங்கிறது வெறும் ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்ல, அது ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க வேலை செய்யறது நம்ம நாட்டோட சுகாதார கொள்கைகள்ல நேரடியா பங்களிக்கிறதுக்கு சமம். அதனாலதான் இந்த அறிவிப்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம்.
இந்த அறிவிப்புல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால எந்த குழப்பமும் இல்லாம என்னென்ன பதவிகள் இருக்கு, அதுக்கு என்ன தகுதி, எப்படி அப்ளை பண்றது, எதெல்லாம் ரொம்ப கவனமா பார்க்கணும்னு எல்லாத்தையும் நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். நிம்ஹான்ஸ்ல என்னென்ன பதவிகளுக்கு ஆள் எடுக்கறாங்க? வாங்க பார்க்கலாம்.
இங்க நம்ம முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை இருக்கு, நிரந்தரம். இது ஏதோ கான்ட்ராக்ட் ஜாப் கிடையாதுங்க. உங்க கரியர்ல இது ஒரு நிலையான நீண்ட கால வாய்ப்பா இருக்க போகுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, NIMHANS அவங்களோட முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ இன்னும் ஸ்ட்ராங் பண்ண போறாங்க.
இந்த லிஸ்ட் பாருங்களேன். இது வெறும் டாக்டர்ஸ்க்கான வேலை மட்டும் இல்ல. நியூரோ சர்ஜரி ப்ரொஃபசர்ல இருந்து கிளினிக்கல் சைக்காலஜி அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் வரைக்கும் ஒரு முழுமையான நரம்பியல் மற்றும் மனநல டீமையே அவங்க ரெடி பண்றாங்க. இது அவங்களோட மல்டி டிசிப்ளினரி அப்ரோச்ச தெளிவா காட்டுது.
ஓகே, போஸ்டிங்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா இதுக்கு என்ன தகுதி வேணும்? கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ரூல்ஸ்னாலே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். வாங்க, அதை சிம்பிளா உடைச்சு பார்க்கலாம். கவர்மெண்ட் ஜாப் அப்ளிகேஷனாலே இந்த UR, OBC, EWS என்ற வார்த்தைகளை பார்த்திருப்போம் இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்னு சட்டுன்னு பாத்திரலாம். யூஆர்னா அன்ரிசர்வ்ட், அதாவது யார் வேண்டாலும் போட்டி போடலாம். மத்தது எல்லாமே குறிப்பிட்ட சமூக பிரிவுகளுக்கான ரிசர்வேஷன்.
இங்கதான் நிறைய பேர் ஒரு தப்பு பண்ணுவாங்க. சோ இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. நீங்க ஒரு ரிசர்வ் கேட்டகரியா இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு UR போஸ்டுக்கு, அதாவது பொது போட்டிக்கு அப்ளை பண்ணா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் மாதிரி எந்த சலுகையும் கிடைக்காது. அந்த சலுகைகள் எல்லாமே உங்க கேட்டகரிக்காக ஒதுக்கப்பட்ட போஸ்டுக்கு அப்ளை பண்ணும்போது மட்டும்தான்.
சர்டிபிகேட்ஸ் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தா கூட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடலாம். குறிப்பா டேட். உங்க OBC இல்ல EWS certificate கண்டிப்பா ஏப்ரல் 1, 2025க்கு அப்புறம் வாங்கினதா இருக்கணும். அதுக்கு முன்னாடி வாங்கின பழைய சர்டிபிகேட் செல்லாது. இத நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
சரி, ரூல்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ அசல் மேட்டருக்கு வருவோம். எப்படி அப்ளை பண்றது? இதுல கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்கு. அதனால ஒன்னொன்னா கவனமா பார்க்கலாம். இந்த 5 ஸ்டெப்ஸையும் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். முதல்ல ஃபீஸ் கட்டணும், அப்புறம் ஃபார்ம் ஃபில் பண்ணணும், கடைசியா போஸ்ட்ல அனுப்பணும். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆன்லைன்ல மட்டும் முடிஞ்சிராது. நீங்க ஃபில் பண்ண அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து போஸ்ட்லயும் அனுப்பணும். இந்த கடைசி ஸ்டெப்பை மட்டும் மறந்துடாதீங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா UR மற்றும் OBC கேண்டிடேட்ஸ்க்கு ₹2360, அதே SC ST கேண்டிடேட்ஸ்க்கு ₹1180. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது. இந்த லைன் நோட்டிஃபிகேஷன்ல இருந்து அப்படியே எடுத்தது. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட். நீங்க ஏற்கனவே எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, குறிப்பா கவர்மெண்ட் வேலையில, உங்க கம்பெனி கிட்ட இருந்து NOC, அதாவது தடையில்லா சான்றிதழ் கண்டிப்பா வாங்கணும். அது இல்லனா உங்க அப்ளிகேஷன் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செக்ஷனுக்கு வந்திருக்கோம், டேட்ஸ். இந்த தேதியை மிஸ் பண்ணிட்டா நாம இவ்வளவு நேரம் பேசினது எல்லாமே வேஸ்ட். உங்க கேலண்டர்ல உடனே இந்த ரெண்டு தேதியும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸ் டிசம்பர் 30க்கு ஆரம்பிச்சிருக்கு. கடைசி தேதி January 31st, 2026. Last minute வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இது பார்க்க சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா உங்க எலிஜிபிலிட்டியே இதுதான் முடிவு பண்ணும். உங்க வயசு, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே அந்த கடைசி நாளான ஜனவரி 31, 2026 வச்சு தான் கணக்குல எடுப்பாங்க. ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் அது உங்க தகுதியை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, அப்ளிகேஷனை அனுப்புறதுக்கு முன்னாடி NIMHANS சொல்ற சில முக்கியமான கண்டிஷன்ஸையும் ஒரு தடவை பாத்திரலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது.
சிம்பிளா சொல்லணும்னா எல்லா பொறுப்பும் உங்க கையில தான் இருக்கு. அவங்க போஸ்டிங்ஸோட எண்ணிக்கைய மாத்தலாம், இல்ல மொத்தமா கேன்சல் கூட பண்ணலாம். உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனா உங்களுக்கு தனியா எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த அறிவிப்ப வெறும் ஒரு வேலைவாய்ப்பா மட்டும் பார்க்காம கொஞ்சம் பெரிய படமா யோசிச்சு பாருங்களேன். நரம்பியல், மனநலம் மாதிரியான துறைகள்ல இவ்ளோ பெரிய அளவுல, அதுவும் நிரந்தரமா ஆட்களை எடுக்கிறது எதை காட்டுது? நம்ம நாட்டோட பொது சுகாதார முன்னுரிமைகள் எந்த திசையை நோக்கி போகுதுன்றதுக்கு இது ஒரு சிக்னலா இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?